இங்கே ரெண்டு சின்ன பசங்க யாரும் இல்லாத பிளைனில் ஏறி ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கானுங்க. அப்போ திடீர்னு அந்த பிளைனோட ஓனர் சட்டரை திறந்துட்டு உள்ளே வந்துடுறான். அவனை பார்த்துட்டு என்ன பண்ணுறது தெரியாமல் வெளியில் ஓடிடலான்னு ட்ரை பண்ணுறானுங்க. அதுக்குள்ளே இவங்க பக்கத்தால் வரவும் பயந்து போய் உள்ள ஒரு ஓரமாக ஒளிஞ்சுக்கிறானுங்க. அடுத்து கொஞ்ச நேரத்திலே ஓனர் பிளைனை எடுத்துட்டு கிளம்பிடுறான். இவனுங்களும் என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கானுங்க. இப்போ அதுல இருந்து ஒருத்தன் உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டலாம்னு வெளியே வரான். இடுப்புல இருக்கிற துப்பாக்கியை பார்த்ததோ பயந்து போய் மறுபடியும் உள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறான். இப்போ அந்த பிளைன் ஒரு இடத்துல லேண்ட் ஆகுது. கொஞ்ச நேரத்திலே கட்டுக்கட்ட பணத்தை வாங்கி பிளைனுக்குள்ள வச்சுட்டு கூடவே ஒரு சின்ன பேக்கோட மறுபடியும் டேக் ஆஃப் ஆகுது. இவனுங்களும் திரும்ப கிளம்புன இடத்துக்கு தான் போக போகுதுன்னு நம்பி உள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்ப அதுல இருந்த ஒருத்தன் மட்டும் சின்ன பேக்கை திறந்து பார்க்கறான். பார்த்தா உள்ள அதுல ஒரு வெடியை செட் பண்ணி வச்சிருக்கானுங்க. இதை பார்த்தா அதிர்ச்சியில இதுக்கு மேல உள்ள இருக்கிறத சொல்லிடலாம்னு தைரியத்தை வர வச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா பிளைனோட டோரும் திறந்துருக்கு. பைலட் சீட்ல யாரும் இல்ல. எதிரில் பார்த்தா இந்த பிளைனு மலை மேல மோத போகுது. அந்த பயத்துல முன்னாடி இருக்கிற லிவரை பிடிச்சி இழுக்கிறானுங்க. அந்த பிளைனுமே மலை மேல மோதாம பறந்து போயிருது. அந்த கேப்ல இன்னொருத்தன் வெடி இருந்த பேக்கு தூக்கி வெளியே போட்டுறான். இப்போ இவனுங்களுக்கு ஆல்ரெடி சிமுலேட்டர்ல விளையாண்ட அனுபவம் இருக்கிறதுனால அதை வச்சு பிளைனை கீழே இறக்க ட்ரை பண்றானுங்க. பிளைனுமே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கீழே இறங்கிட்டே போய் அங்க இருக்கிற ஒரு ஹைவேல இறக்கிடுறானுங்க. ஒரு வழியா அந்த பிளைனை எது மேலேயும் மோதாம சேஃபா ஒரு ஓரமா நிறுத்திடுறானுங்க. இவ்வளோ பெரிய பிளைனை இந்த ரெண்டு சின்ன பசங்க ஓட்டிட்டு வந்ததை தெரிஞ்ச நியூஸ் சேனல் பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க. அந்த நியூஸை பார்த்து பிளான் போட்டவனுங்க பிளான் சொதப்பிருச்சுன்னு கடுப்பாயிடுறானுங்க.